அனைவருக்கும் வணக்கம். PV Naturals நான் பிரசாந்த். நான் வந்து லாஸ்ட்டு 2023 வந்து மே மாதம் டைமுக்கு மேலே இயற்கை விவசாயம் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இயற்கை விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி முருங்கை வந்து ஒரு 80 சென்ட்டில் பண்ணுறேன் அப்படின்ட்டு நம்ம சேனலில் வந்து வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 3 வீடியோ வந்து பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அதை பற்றி நான் வந்து பேசவே இல்லை. அப்போயே நீங்கள் வந்து புரிஞ்சிருக்கணும் என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு. நம்மளோட PV Naturals வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூலிகை தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் மொத்தம் 24 வகையான மூலிகையை வந்து நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கோம். இந்த எண்ணெயை வந்து நம்ம அடுப்பில் காய்ச்சாமல் டேரெக்டாக சூரிய ஒளியில மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து தயாரிச்சிருக்கோங்க. இது போக நம்ம வந்து குளியல் பொடி, அதுக்கப்புறம் சீப்பு, இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியும் எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. அந்த இயற்கை விவசாயம் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிற அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து பதிவு பண்ண போகிறேங்க. இயற்கை விவசாயம் நான் ஆரம்பித்தேன், ரொம்ப ஆர்வத்தோடு ஆரம்பித்தேன். அதுக்காக நாட்டு மாடு வாங்கி நாட்டு மாட்டோட கோமியம்லாம் வந்து ஷெட்டு வந்து கரெக்டாக அது கலெக்ட் பண்ணுற மாதிரிலாம் அமைச்சு ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருந்தேங்க. எல்லாத்துலையும் பிளான் பண்ணனா ஒரு விஷயத்தில் மட்டும் நான் வந்து மறந்துட்டேன், கோட்டை விட்டுட்டேன் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது என்னது அப்படின்னா செடி தேர்வு செய்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நான் வந்து கோட்டை விட்டுட்டேன். நம்பிக்கை பேரில் வாங்கினேன், பட் அது அந்த அளவுக்கான எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியோட வந்து வளர்ச்சி வந்து வரவே இல்லைங்க. இதனால தான் சரி நம்ம பயிற்சிக்கு வந்து நீங்கள் வந்து வந்தாலும் அதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் வந்து பர்சனலாக கான்டாக்ட் பண்ணியிருந்தாலும் நாம் வந்து பர்சனலாக எந்த விதமான நர்சரியும் நம்ம வந்து சஜஷன் கொடுக்குறதும் இல்லை, ரெக்கமெண்ட் பண்ணுறதும் இல்லை. அதுக்கான மெயின் காரணம் என்னென்னா அந்த செடியோட குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மைத்தன்மையாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அசூரன்ஸ் வந்து கொடுக்க முடியாது. அதனால தான் நம்ம வந்து அதை பற்றி வந்து எதுவுமே பேசுறது இல்லைங்க. ஓகே, நான் அந்த இயற்கை விவசாயத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30,000 ரூபா பக்கமாக வந்து நஷ்டமாயிடுச்சு. இது வந்து நான் எப்படி இதில் நான் தவறுலாம் நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு ஸ்டார்டிங்லேருந்து டீட்டெயில்ஸாக நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் மே மாதம் டைம் வந்து விதைய, அதாவது நான் சூஸ் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பப்பாளியும் அதுக்கப்புறம் வந்து முருங்கையும், இது ரெண்டு தான் மெயின் கிராப்பாக இருக்கணும். இதுக்குள்ளே வந்து இன்டர் கிராப்பாக இருக்கணும் அப்படின்றக்காக நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நான் வந்து முருங்கை வந்து PKM1 அப்படிங்கிற செடி முருங்கை வந்து நான் வந்து தேர்வு செஞ்சிருந்தேங்க. பப்பாளியில் வந்து ரெட் லேடி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி நான் வந்து தேர்வு செஞ்சிருந்தேங்க. முருங்கை நான் வந்து விதையாக வாங்கினேன் ஃபஸ்ட்டு. பப்பாளி நான் வந்து ஃபஸ்ட்டு விதையாக வாங்கினேங்க. முருங்கை பொறுத்தளவுக்கு பெருசாக வந்து அதில் முதலீடு எதுவுமே கிடையாதுங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 ரூபா பக்கமாக தான் நான் வந்து விதை வாங்கி இந்த 80 சென்ட்டுக்கே நான் வந்து செலவு பண்ணியிருப்பேன். ஆனால் பப்பாளி செடி அப்படி இல்லைங்க. ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து விதை வாங்கினேன். அந்த விதையை வந்து ஒரு 4000 சில்லற பக்கமாக வந்துச்சு. அந்த விதையை வந்து நான் ஒரு நர்சரி மாதிரி என்னோடய சப்போட்டா மரத்துக்கு அடியே வந்து அந்த நர்சரி போடுற அந்த பேக்லாம் வாங்கிட்டு வந்து அதில் மண்ணெல்லாம் போட்டு விதையெல்லாம் போட்டு நான் வந்து கரெக்டாக பராமரித்து இது பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அந்த விதையில வந்து எனக்கு வந்து ஒரு 50% செடிகள் மட்டும் தான் முளைச்சிச்சிங்க. ஒரு 50% மேலே செடி முளைக்கவே இல்லை. அப்பயே வந்து கொஞ்சம் எனக்கு வந்து வருத்தமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ ஆர்வமாக ஆரம்பித்தோம், பட் என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஆர்வமாக ஆரம்பித்து அமர்க்கலமாக போயிருந்ததா வருத்தப்பட்டிருக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நிறைய நடக்கிறதானே. சரி ஓகே, அடுத்து என்ன பண்ணலான்னா சரி செடியை நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு வச்சிருந்தேன். அந்த என்கிட்ட முளைச்ச செடியை நான் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து வச்சிருக்கேங்க. அந்த செடியோட க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு இப்போ நான் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். பாருங்கள், இந்த பப்பாளியில் எந்த அளவுக்குலாம் காய் காய்ச்சிருக்குன்ட்டு. இது வந்து நான் விதையாக வாங்கிட்டு வந்து நம்ம தோட்டத்திலே வந்து பதியம் போட்டு எடுத்து வச்ச செடிங்க. இது வந்து நம்ம ஒரு 80 சென்ட்டில் ஒரு காவாசி தான் நமக்கு வந்து வந்திருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது டைமாக நம்ம வந்து பப்பாளி செடி வெளி நர்சரிலேருந்து வாங்கியிருந்தோம். அப்போ வந்து நம்ம எல்லாமே வச்சிருந்தோம். அதில் ஒரு சில செடியெலாம் வந்து பட்டு போச்சு. ஓகே அப்படின்ட்டு மூணாவது டைமு அதே இடத்துல மறுபடியும் நம்ம வந்து பப்பாளி செடி எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சிருந்தோங்க. அந்த பப்பாளி செடி வாங்கிட்டு வந்து வச்சோம்ல, அதில் பாதி செடிக்கு மேலே செடி வச்சது வச்ச மாதிரியே தாங்க இருந்துச்சு. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வளரவே இல்லை. அதுக்கப்புறம் கூட ஒரு 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டு பார்த்தேன். அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி வந்து அந்தளவுக்கு வரவே இல்லை. காரணம் என்னென்னா அந்த பப்பாளி ரெட் லேடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெரைட்டி வந்து சுத்தமாக சரியவே இல்லை. அதில் வந்து சுத்தமாக அந்த வெரைட்டி வந்து சரியில்லைங்க. அதனால் அந்த செடியோட க்ரோத் அந்தளவுக்கு வரவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு அந்த வச்ச இந்த பப்பாளி எல்லாமே நல்லா வந்துருச்சு. முருங்கையெல்லாம் நல்லா சூப்பராக அட்டகாசமாக வந்துச்சு. ஆனால் இந்த பப்பாளி செடி வந்து வரவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% செடி நம்ம தோட்டத்தில் வரல, ஒரு 20% வந்துச்சு. அந்த செடி அங்கங்கே பரவலாக இருந்துச்சு. சரி ஓகே, இதுக்கு மறுபடியும் நம்ம வந்து இந்த செடி வைக்க வேண்டாம், அடுத்து வேறு ஏதாவது நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் அதை வந்து அப்படியே கண்டுக்காமல் வந்து விட்டுட்டேங்க. இப்போதைக்கு அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டிலலாம் அது உள்ள மாடெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. முருங்கை நல்லா வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் முருங்கை வந்து தனியாக நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை, கொட்டமுத்து, வாழை அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணலாமே அப்படின்னு பண்ணியிருக்கேங்க. இப்போதைக்கு நான் வந்து என்னோடய தோல்வி வந்து கண்டிப்பாக நான் வந்து ஏற்றுக்கிறேன். பட் ஆனால் நான் வந்து வருத்தப்படலை. ஆனால் இதோட நான் வந்து விட போகிறது இல்லைங்க. நான் முடிவு பண்ணிட்டேங்க. இந்த இயற்கை விவசாயம் நம்ம சேனல், அதுக்கப்புறம் நம்மளோட PV Naturals ப்ராடக்ட்ஸ் இதெல்லாமே வந்து நம்ம விடுறதா இல்லை. எவ்வளோ டைம் நம்ம வந்து என்னென்னமோ நான் நடந்தாலும் சரி, அது ஒரு ஒரு டைமும் நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிற மிஸ்டேக்கை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வந்து நல்ல ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு அடுத்தடுத்த கட்டம் வரணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேங்க. நம்ம ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது வந்து வெற்றி மட்டும் தான் கிடைக்கும், அது வந்து லாபம் மட்டும் தான் கிடைக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. என்னென்ன நடக்கலாம், வெற்றியும் கிடைக்கும், தோல்வியும் கிடைக்கும், லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் கிடைக்கும். எல்லாமே நம்ம வந்து ரியாலிட்டியாக வந்து ஏற்றுக்கணுங்க. நாம் பயணிக்கிற அந்த பாதையை வந்து பிடிச்சி ரசித்து பண்ணிக்கணும். நம்ம அதில் வந்து என்ன கற்றுக்கிட்டோம், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ அந்த மாதிரியான பிளான் பண்ணி தான் நான் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ எனக்கு இந்த 30,000 ரூபாய் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நான் இந்த இயற்கை விவசாயத்தை வந்து வெறுத்தோ இல்லை விட்டோ கண்டிப்பாக போகவே மாட்டேன். அடுத்தபடியாக நான் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன்னா, நம்மளோட தென்னந்தோப்பில் இன்டர் கிராப்பாக ஊடு பயிராக நான் வந்து நிறைய மூலிகை செடிகள் எல்லாமே வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் நல்லா போயிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான ஹெர்பல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளால் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்மளோட தோட்டத்தில் வச்சு பண்ணணும் அப்படின்றக்காக ஹெர்பல் செடி எல்லாமே உள்ளே வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பிளான் சொல்லியிருந்தேன்ல, அதில் வந்து இப்போ இந்த வெயில் டைம்லாம் போனதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு வெஜிடபிள் மாடல், அதுக்கப்புறம் வந்து இந்த கொட்டமுத்து, அதுக்கப்புறம் அந்த மாதிரியான ஒரு மாடல் வந்து க்ரியேட் பண்ணி பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். மெயின் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு செடி உங்களோட தோட்டத்தில், அதாவது வீட்டு தோட்டத்துக்கு வைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த செடி வைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த செடியை வந்து ஒரு டைமுக்கு ஒரு 10 டைம் நீங்கள் வந்து பார்த்து ஒரு நல்ல நர்சரியில் போய் வாங்குங்க. நல்லா தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போய் வாங்குங்க. ஏன்னா ஒரு செடிங்கிறது நம்ம குழந்தை வளர்க்குற மாதிரி தாங்க. நம்ம வந்து செடி பார்த்து பார்த்து 3 வருஷமோ 5 வருஷமோ வளர்ப்போம். அதுக்கப்புறம் அது ஈல்டு வரல அப்படிங்கிற பட்சத்தை அது மிகப்பெரிய நமக்கு வந்து ஏமாற்றம் ஆகுங்க. பணங்கிறது ரெண்டாவது விஷயம் விட்டுருங்க, அது போனால் கூட பரவாயில்ல. பட் இருந்தாலும் அது முக்கியம்தான். பட் இருந்தாலும் அது கூட நம்மளால் ஏற்றுக்க முடியும். ஆனால் அந்த 3 வருஷம் 5 வருஷம் நம்ம வந்து ஆசை ஆசையாக வச்சு வளர்ப்போம். அதுக்கப்புறம் நமக்கு அந்த ஈல்டு எல்லாமே வந்திருக்காம போயிருக்கும். அப்புறம் நம்ம வந்து இந்த இயற்கை விவசாயம் வேண்டாம், இதெல்லாம் நஷ்டமான தொழில் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்கிறோமோ நாமளும் அதை வந்து நினச்சிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அது வந்து இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து அனுபவத்தில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் எனக்கு வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது தெளிவாக நம்ம வந்து பண்ணிக்கணுங்க.
நான் ஒன்று தெளிவாக சொல்கிறேன், எந்த ஒரு தொழிலுமே எப்போவுமே தோத்ததான சரித்திரமே கிடையாது. அந்த தொழில் செய்கிற நபர்கள் தான் வந்து தோப்பாங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், கரெக்டான பிளானிங் இருக்காது, கரெக்டாக நம்ம வந்து ப்ராப்பராக ஏதாவது ஒரு இடத்துல வந்து கோட்டை விட்டுருப்போம். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களால் மட்டும்தான் வந்து தொழில் தோக்க முடியும், மற்றபடி கிடையவே கிடையாது. நான் இந்த டைம் வந்து இந்த 30,000 ரூபாய் வந்து நஷ்டமாயிடுச்சு. இது நம்ம சேனலில் நான் வந்து வீடியோ பதிவு பண்ணுறேன். இன்னும் சில மாதங்களும் <clears throat> வருடங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் லாபகரமாக எடுத்துகிட்டு வந்தோம். கண்டிப்பாக இந்த நம்ம சேனலில் வந்து வீடியோ பதிவு பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வந்து ஆணித்தரமாக வந்து நம்புகிறேங்க. இயற்கை விவசாயம் பொறுத்த வரைக்கும் விவசாயம்னாலே காமனாக வந்து பார்த்திங்கன்னா நஷ்டம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம எப்படி அது ப்ராப்பராக பண்ணி அதை நம்ம வந்து எடுத்துகிட்டு வரோங்கிற பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா லாபமாக நஷ்டமான் இருக்கு. நான் இதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, அடுத்த டைம் வந்து செடி நம்ம வந்து தேர்வு செய்கிறப்ப நம்ம சோம்பேறித்தனத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு செடி நல்லதாக எங்கே இருக்குன்னு பார்த்து ஒரு இடத்துக்கு <coughs> ஒரு டைம் 10 டைம் பார்த்து நம்ம வந்து பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஆர்வக்கோளாறுல டக்கு டக்குன்னுலாம் பண்ணவே கூடாது. கரெக்டாக நம்ம வந்து அந்த டைமிங்லாம் பார்த்து தான் நம்ம வந்து பண்ணணும். ஆர்வக்கோளாறுல போய் அக்னி நட்சத்திரத்தில் வந்து விவசாயம் பண்ணுறது, நம்ம வேலையெல்லாம் கொஞ்சம் வந்து மூட்டை கட்டிட்டு கரெக்டாக நம்ம வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணி கொஞ்சம் வந்து நாட்கள் ஒரு மாதங்கள் வந்து நம்ம வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு கரெக்டாக அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியான விவசாயம் எல்லாமே பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக லாபகரமாக வரும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அடுத்தடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சேனலில் வந்து தொடர்ச்சி நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக வந்து பதிவு பண்ணுறேங்க. இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தோட்டம் வந்து நல்லா அற்புதமாக பண்ணிகிட்டு இருக்கோம் இயற்கை முறையில். நம்ம அதை பற்றியான வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புலையும் ஊடு பயிராக நான் வந்து என்னென்னலாம் பண்ண போகிறேன், என்னென்ன இடைவெளியில் செடி வைக்க போகிறேன் அப்படிங்கிறத பதிவும் பண்ணுறேன். அதையும் தாண்டி நம்ம வந்து இயற்கை விவசாயத்தையும் இன்னும் நம்ம நிறைய நல்லா லாபகரமாக பண்ணுறவங்களோட அனுபவத்தையும் நம்ம சேனலை தொடர்ச்சியாக பதிவு பண்ணுறாங்க. அதையும் தாண்டி ஒருங்கிணைந்த பண்ணை, அதுக்கப்புறம் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே தொடர்ச்சியாக நான் வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த ஒரு தோல்வியை நான் ஏற்றுக்கிட்டு அடுத்து நான் வந்து எப்படி வெற்றி பெறுங்கிறதோட கரெக்டான ஒரு திட்டத்தை வந்து தீர்த்துக்கிட்டு அடுத்தடுத்து வெற்றி பெறப்பையும் நம்ம சேனல் நான் வந்து வீடியோ பதிவு பண்ணுறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.